6 வயது சிறுவன் அமீர் பாலஸ்தீன மண்ணில் காசா என்கின்ற நிலப்பரப்பில் ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்தில் உணவின்றி தவித்து வாழக்கூடிய இந்த மக்களுக்கு ஒரு தொண்டு நிறுவனம் உணவு வழங்குகிறது என்கின்ற செய்தி கேள்விப்பட்டவுடன் சுமார் 12 கிலோமீட்டர் தூரம் இந்த சிறுவன் நடந்து வருகிறான். தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டியும் தன்னுடைய அந்த பசியை ஆற்றிக்கொள்வதற்காக வேண்டியும் அந்த இடத்தை அடைந்தவுடன் தனக்குண்டான அந்த உணவு பொட்டலங்கள் கிடைத்தவுடனேயே இந்த உணவு விநியோகம் செய்த அந்த தொண்டு நிறுவனத்துடைய அந்த நபர்களை சந்தித்து அவர்களுடைய கையை அவன் முத்தமிடுகிறான். முத்தமிட்டு எங்களுக்கு உணவு வழங்கிய உங்களுக்கு மிக்க நன்றி என்று கூறி அங்கிருந்து செல்கிறான். அந்த முத்தமிட்ட கைகளுக்கு சொந்தக்காரர் யார் என்று சொன்னால் அமெரிக்காவுடைய ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி அன்டலியோ. அவர் கூறுகையில், என்னுடைய கையை முத்தமிட்டு அந்த சிறுவன் நன்றி என்று thank you என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து விடைபெற்றான். சற்று தூரம் கூட அவன் செல்லவில்லை. யூதர்கள் எவ்வளவு மோசமானவர்கள், எப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத சிந்தனை உள்ளவர்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இந்த சிறுவன் சென்று கொண்டிருக்கும் பொழுதே அந்த யூத பயங்கரவாத ஆக்கிரமிப்பு படையில் இருக்கக்கூடிய அந்த இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒருவன் இந்த சிறுவனை சுட்டு கொல்கிறான். எப்படிப்பட்ட ஒரு அநியாயம்!